ஆ ஆ டச் பண்ணுங்க லைட்டாக டச் பண்ணுங்க லைட்டாக.
ஆ உயிரோடு இருக்குங்க அது.
ஆ பாருங்க, மூவ் பண்ணுது, மூவ் பண்ணுது பாருங்க, மூவ் பண்ணுது.
சி உயிரோடு இருக்குது. அது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு.
வேகமாக வராது.
ஆனால் பயங்கரமாக அது கொத்தும்.
ஆமாம், அடிக்கும், சும்மா ஸ்ப்ரிங் மாதிரி வரும் பாருங்க.
அது அது பாருங்க, குத்த கொத்துறதுக்கு ரெடி ஆகுது.
ஆமாம்,
அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம்னா பெட்டர்.
அது அப்படியே இருக்கும்.
அது டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம்னா பெட்டர்.
ஆ இப்போ பாருங்க,
வைப்பர், ப்ளூ வைப்பர் அதுக்கு பேர்.
ஆ லைட் லைட்டாக கொண்டு போங்க.
பயங்கர வெனாம்னஸ். கொட்டுச்சுன்னா ஒரு ஒன் மினிட்ல வந்து நம்ம வேலை ஜோலி முடிஞ்சிடும்.
ஆமாம்,
Not much, one minute is enough.
யார் தயார்?
அதுக்கு வந்து மூவ் பண்ண முடியல. அதுக்கு மூவ் பண்ண முடியாதனால அது வந்து படுத்துக்கிட்டு இருக்கு, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா வயிறில் ஃபுல்லாக இருக்குது. அது ஜீரணமாகலைன்னா அது வந்து துப்பிடும்.
சரி, அப்படியே
இதான் சைஸேவா?
அது அப்படியே விட்டுருவோமா?
இல்லை, இது குட்டி, இது சின்ன குட்டி.
ஓ குட்டியா?
இது
உள்ள உள்ள ஃபுல்லாக லோடாகிருக்கு, ஏதோ சாப்பிட்ருக்கு, ஒரு எலி பிடிச்சி சாப்பிட்ருக்கு.
அது எலி ஃபுல்லாக இருக்குது. அது இதுவாகலைன்னா அது கக்கிடும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம அதை தூக்குறதும் அதுக்கு அதுக்கு தான் டேஞ்சர்.
ஆமாம், ஆனால் அதனால அதை அசையாமல் படுத்துருங்க, அப்படியே
அது ஜீரணம் ஆகிற வரைக்கும் இருக்கும். ஜீரணம் ஆகலைன்னு சொன்னால் அது துப்பிடும்.
துப்பிடும்.
துப்பிட்டு மூவ் பண்ணி போய் அடுத்த இறக்கி விடும்.
சின்ன இறக்கி
ஆமாம்
நீங்க இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்டீங்க?
சார், எனக்கு இதெல்லாம் ரொம்ப காமன்.
இப்போ அது வேணாம் நம்ம மேல பீச்சுன்னா அதுக்கு தான் எனர்ஜி லாஸ்.
பீச்சு அது கடிக்கும்.
கடி கொத்துங்க உள்ள. அதோடைய பல்லு வந்து நல்லா இந்த லெங்க்த்துக்கு வெளியில் வரும் உள்ளே இருக்கிறது.
படாக் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்க. இப்போது பஞ்சரான இடத்த கண்டுபிடிக்க போகிறாங்க. பஞ்சரான இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. தொட்டு வரல, தொட்டு காட்டுங்க.
ஓ ஆல்ரெடி ஓ இது பஞ்சர் ஆயிருக்கு ஆல்ரெடி.
ஓகே ஓகே, ம் அதை எடுங்க. ஆமாம், அவர் வர்ற வழியிலே பஞ்சர் பண்ணிட்டு வந்துட்டார், இதுக்காகவே பண்ணணுங்கிறதுக்காக.
ப்ரோ அது யூஸ் பண்ணுங்க ப்ரோ. கட்டிங் பிளேயர் யூஸ் பண்ணுங்க.
லைட்டாக தலை வெளியே வரும்.
ஓகே
ஆமாம்,
ஸ்க்ரூ ப்ரோ. ம் ரொட்டேட் பண்ணு.
நமது குரூப் மெக்கானிக் மாரியப்பன் அவர்கள் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்.
அது இப்ப கிளம்பணும் அப்படின்னு பார்க்கும் போதுதான் தெரியுது.
சரியான ஆணி.
ஸ்க்ரூ சார் ஆக்சுவலி ஃபுல் round ஆயிடுச்சு.
பாவமா பாத்துட்டு இருக்கானே. இவங்க ஃபர்ஸ்ட் பஞ்சர்யா
ஓ my God.
வா வா வா, அப்படியே அப்பா, அப்படியே வீடியோவில் காட்டுங்க.
கார்னரிங்ல ஏறி
பாம்பை விட பெருசாக இருக்கப்பா.
ப்ரோ. அதை தூ
உள்ள சொருகிட்டு
மிக திறமையாக அந்த பஞ்சர் ஓட்டுற அந்த அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, குத்தூசியா ஏதோ ஒன்று சொல்லலாம்.
Tubeless puncture, tubeless
ஆ okay, அதை சுத்தம் செய்து விட்டார்.
bro, யார்கிட்ட எக்ஸ்ட்ரா பேட்சஸ் இருக்கா?
நெக்ஸ்ட்டு
Two plus three
இதுக்கு பேர் tubeless tubeless three
three tubeless puncture ஓட்டுறது batch பேட்ச்
puncture puncture ஓட்டுற திரி திரி மாதிரி ஒரு பொருள் அது.
பேட்ச்.
அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷில்? Thread. Okay, gum thread, puncture gum thread, puncture gum thread.
வண்டி ஆன் பண்ணிட்டு வரலவா?
அதை எப்படி பஞ்
அது அவ்வளோதான். அதை உள்ள போட்டோன்னே முடிஞ்சிச்சு.
இது கம் இருக்குது.
அதுக்கு வேலை அவ்வளோ பார்த்துக்கிட்டு அதுக்குள்ள வண்டி ஆன் பண்ணலவா?
ஓகே,
இது ஆக்சுவலி க்ளூ ப்ரோ.
இவ்வளோ சக்தியை கொடுத்தா தான் வந்து அது உள்ளே போகுது. அப்புறம் அப்படியே இழுக்கும்போது அது அந்த ஹோல்ஸில் கம்ப்ளீட் க்ளோஸ். இனி காற்றடிச்சு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அதை கட் பண்ண வேண்டாமா?
கட் பண்ணலாம். ரன்னிங் தான் வந்து தேய்மானம் ஆயிரும்.
தேய்ந்துடும். Okay okay, super super. Leak ஆகுதுன்னு ஏதாவது லிக்விட் ஊற்றி பார்க்கணுமா?
செக் பண்ணிக்கலாம்.
Water water
check பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இப்போ பம்ப் அடிக்க போகிறாங்க பாருங்கள்.
செக் பண்ணிக்கலாம் ப்ரோ. அடிங்க, யாராவது அடிங்க.
ஓகே, அடிங்க. கால் கால் திறமையாக இருக்கிறவங்க அடிங்க. ஓகே, ஆ ஆ
ஓகே, வேணாம் வேணாம் வேணாம், இருங்க ப்ரோ. அது உங்களுக்கு தானே, நீங்கள் தான் யூஸ் பண்ணணும். எது ப்ரோ?
ப்ரோ எல்லாம் ஒட்டிட்டீங்கன்னா அப்படியே இங்க வாங்க, ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் எப்படி? அவ்வளோதான். இதை ஃபில் பண்ணி ஓட்ட வேண்டியதுதான்.
அது இருக்கே ஸ்பெஷல்.
இதுக்காக நடுவழியில் ஆஃப் ஆனவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் செலவழிச்சிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். அங்கே வந்து இந்த மாதிரி ஒட்டி கொடுத்துட்டு போகிறதுக்கு
டெம்பரரி தான், it's not permanent.
இல்லை, பர்மனெண்ட். இது பர்மனெண்ட் தான்.
வரீங்களா? சரி okay.
Royal Roundhouse survival strike two லைவாக ஒரு வண்டிக்கு பஞ்சர் ஓட்டுறதை இப்போ பார்க்க போகிறீங்க. இதுக்காகவே அவங்க பஞ்சர் பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. பண்ணாங்களா?
இல்ல பண்ணிருப்பான்.
இல்லை. ஓகே, பார்த்துருவோம். ரியலாக பஞ்சரோ இல்லை டூப்ளிகேட் பஞ்சரோ தெரியாது. ஆனால் பஞ்சர் ஆகிடுச்சு.
ரியல் பஞ்சர் தான் ப்ரோ.
அது ஒட்ட காட்ட போகிறோம், ஒட்டி காட்ட போகிறோம்.